PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி ஜாக்குவார் தங்கம் அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார். 1978இல் என்னை பார்க்குறதுக்கு வராங்க. ஜாக்குவார் தங்கம் ஒரு இடத்துல சிலம்பு கற்றுக் கொடுத்தது. அந்த டயத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராவுத்தர் எல்லாரும் அங்கே போகிறாங்க. இன்னொரு டயத்தில் ஒருத்தர் அறிமுகப்படுத்துறாரு. இந்த மாதிரி ஒரு புதிய ஹீரோ சிலம்பு கற்றுக்கணும்னு ஆசைப்படுறாரு, கொஞ்சம் கற்றுக் கொடு ஜாக்கோ அப்படின்னு சொன்னோடனே விஜயகாந்த் சார் என்னை பார்த்துட்டு, ஒரு சிலம்பம் நல்லா சுத்த தெரியுமா இவருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்குறாங்க. ராவுத்தரன் சிலம்பு சுத்த தெரியுமாவா, சிலம்பு மாஸ்டர் இவர் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஜாக்குவார் தங்கம் சிலம்பு சுற்றி காட்டுறாரு. சரமார சரமான சுத்ததை பார்த்துட்டு விஜயகாந்த் சாரும் ராவுத்தரும் வந்துட்டு, நான் மதுரைக்காரன், சிலம்பு சுற்றுறது இப்படி தான், கரெக்ட், நீ நல்லா கற்று தருவையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நட்பு வந்தது தான் 1978இல் கேப்டன் விஜயகாந்த் கூட ஒரு நட்புனா அது அப்படி தான். அந்த நட்பை பொறுத்த வரைக்குமே என்றுமே ஒரு வேறுபடுத்த முடியாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு 1000 பேர் இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் ஜாக்குவார் போனார்னா, ஏய் ஜாக்குவாரை ஃபஸ்ட்டு வர சொல்லு அப்படிம்பார். அப்படி ஒரு அன்பு, அப்படி ஒரு பாசம், ஒரு நல்ல மரியாதை. ஜாக்குவார் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டார் அப்படின்னு விஜயகாந்துக்கு தெரியும். அதனால் ஜாக்குவார் மேலே ஒரு மதிப்பு மரியாதை என்றைக்குமே இருக்கும். அந்த விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்குமே என் மேலே அதிக அன்பு இருக்குன்னு சொல்லி ஜாக்குவார் சொல்லியிருக்காரு. ஏன்னா கேப்டனை பொறுத்த வரைக்குமே ஒருத்தரை பற்றி நல்லா ஒரு கேரக்டர் தெரிஞ்சிருச்சுன்னா அவனை கடைசி வரைக்கும் விட்டுற மாட்டார். அப்படி ஒரு குணாதிசயம் படுத்தவர் தான் தலைவர் கேப்டன் விஜயகாந்த். எனக்கு அவரை ரொம்ப மிகவும் பிடிக்கும். அந்த வயசில் நம்மளை பார்த்துட்டு சுற்றுவாரான்னு கேட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு எனக்கு இருக்க 78க்கு பிறகு நட்பு பார்த்தீங்கன்னா எப்போதுமே எங்கே பார்த்தாலும் நம்மள மேலே ஒரு அன்பு, ஒரு பாசம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு மரியாதையாக பேசக்கூடிய ஒரு மனிதர் தான் கேப்டன் விஜயகாந்த். அவர் குணத்திற்கு மற்ற யாரும் ஈடாக முடியாது. அப்படி ஒரு நல்ல மனிதன், அப்படி ஒரு நல்ல ஒரு தலை சிறந்த ஒரு தலைவன் விஜயகாந்த் அண்ணனை மாதிரி எந்த ஒரு மனுஷனும் இன்னும் இருக்க முடியாது சொல்லி ஜாக்குவார் தங்கம் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை தெரிஞ்சோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.